மாங்காய் என்றால் யாருக்கு தான் பிடிக்காது? மாங்காய் என்று பெயரை கேட்டாலே நாவில் எச்சூறும் தன்மை உண்டாகும். அப்படி ஒரு ஸ்பெஷலானது தான் இந்த மாங்காய். இந்த மாங்காவை நாம் இன்னைக்கு அடுப்புலலாம் வச்சு குக் பண்ண போகிறதில்ல, அப்படியே நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊறுகாய் ஒரு ஸ்பெஷலான ஊறுகாய்ன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பலசர கடைகளெல்லாம் சின்ன சின்ன கண்ணாடி கவரில் போட்டு பின் பண்ணி அட்டையில் தொங்க விட்டுருப்பாங்க, பார்த்துருப்போம். அந்த ஊறுகாய் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடிக்கடி எல்லோருமே நம்ம வாங்கி சாப்பிட்டதான ஊறுகாய் தான். அதை குக் பண்ணாமலே தான் அவங்க ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஊறுகாவை தான் இன்றைக்கி நாமளும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இந்த ஊறுகாய் செய்கிறதுக்காக மூணு மாங்காய் ஃப்ரெஷ்ஷான மாங்காய் பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை நல்லா கழுவி கிச்சன் டவல் வச்சு தொடச்சிட்டு இந்த மாதிரி சைஸில் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணும்போது நம்ம ஈரப்பதம் இல்லாமல் தண்ணீர் எதுவும் படாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சைஸில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா புளிப்பான மாங்காவாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஊறுகாவோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறதான மாங்காவை ஒரு சின்ன ஒரு தூக்குவாளி பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். நான் இதை ரெடி பண்ணதுக்கப்புறமா வேறு ஒரு ஜாடியில் மாற்றிடுவேன். நீங்கள் ரெடி பண்ணும்போதே டைரெக்டாக ஊறுகாய் ஜாடியை கூட பயன்படுத்தி ரெடி பண்ணிக்கலாம். சில்வர் யூஸ் பண்ணிவிட்டு சில்வர்லேயே வச்சிட்டோம் அப்படின்னா பாத்திரம் ஓட்டை விழுந்துடும். கண்ணாடி பாட்டில் இருந்தால் கூட அதில் கூட நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறதான மாங்காயோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவு இருக்கும். இதற்கேற்ற காரம் நம்ம இப்போ சேர்த்துடலாம். நான் அஞ்சு ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ப கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நாம் சேர்க்க போகிறது ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயப்பொடி, ஒரு ரெண்டு கட்டி காயம், ரெண்டையுமே நான் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே இதனோட சேர்த்துக்கலாம். நாம் வெந்தயமும் காயமும் சேர்க்கறதுனால இந்த ஊறுகாய் ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். அடுத்ததாக இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு தேவையான அளவு நம்ம கல்லுப்பு சேர்த்துடலாம். நான் மூணு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக நாம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸு குழிக்கரண்டியில் நாலு கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். நாம் சேர்த்துருக்கிறதான இந்த மசாலா பொடி எல்லாமே வந்து அந்த மாங்காயில் படும்படியாக ஈவனாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருப்போம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கலந்து விட்டோம் அப்படின்னா போதுமானதாக இருக்கும்.
பாருங்கள், இந்த மிளகாய் பொடி, எண்ணெய், உப்பு எல்லாமே சேர்ந்து இந்த மாங்காயோட ஊறி வரும்போது மாங்காவோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். இந்த மாங்காய் ஊறுகாய் தான் முன்னாடி பலசர கடைகளில் அதிகமாக வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை வேறு ஒரு ஜாடியில் மாற்றி வச்சிடலாம். இதை உடனே சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஊறி வருவதற்கு ஒன் வீக் ஆகும். நம்ம இடையிடையே குலுக்கி விட்டால் போதும். ஒன் வீக்கில் நல்லா நமக்கு ஊறி வந்துடும். ஊறி வரும்போது நாம் சேர்த்துருக்கிறதான எண்ணெய் அப்படியே மேலே மிதந்து வந்துடும். இந்த மெத்தடில் நாம் செய்கிறதான ஊறுகாய் ஒரு வருடமானாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும், சுவையும் மாறாது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிப்பியில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparaisamayalுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.